திருமணம்னா என்ன பண்ணுவோம் நாம்? பொதுவாக நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டு சென்டெல்லாம் அடிச்சுட்டு போவோம். அங்கே ஹஜரத் துவா ஓதுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுப்பாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துடுவோம். ரொம்ப நெருங்கிய ரிலேட்டிவ்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ரிச்சுவல்ஸில் கலந்துப்போம், அவ்வளோதான். But that's not happen there. அங்கே ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா, திருமணத்துக்கான அந்த வழிமுறைகள் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத முன்னாடியே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. இஸ்லாத்தில் திருமணம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் அந்த பேரவை கூடிடும், மணமகன் வந்து அமர்ந்துடுவாங்க. மணமக்கள் அவங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் அவங்களும் வந்து அந்த இடத்துல அசம்பிள் ஆயிடுவாங்க. அடுத்ததாக சாட்சிகளும் இஸ்லாமிய திருமண பத்திரமும் அந்த பத்திரத்தை பதிய வைக்கக்கூடிய பதிவாளர்களும் வந்து அமர்ந்துடுவாங்க. நிக்காக ஓதக்கூடிய மௌலவி சாஹிபும் அங்கே இருப்பாங்க. அந்த காலத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி அந்த மேரேஜ் அப்படிங்கிறத நடந்தது அப்படின்னா, திருமணத்தை முன் நின்று நடத்திய பொழுது ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து ஓதி அந்த மண மகனுக்காகவும் மணமகளுக்காகவும் அந்த திருமணம் பண்ணக்கூடிய அந்த ஜோடிகளுக்காக துவா செஞ்சு அதுக்கப்புறம் திருக்குர்ஆனிலிருந்து 3 வசனங்களை ஓதுவாங்க. ஓதுனதுக்கு பிறகு அதே விஷயத்த மணமகனும் சொல்லுவாங்க, அதே மறுபடியும் எதிரொலிக்கும். இப்படி தான் இந்த திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். அதுக்கப்புறம் குத்துபா ஓதுவாங்க. அந்த குத்துபாக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் துவா கேட்குறாங்க அப்படின்னு நாமளும் உட்காந்து கேட்டு அப்படியே வந்துடுவோம். இதில் நம்ம நிறையா பேர் ஆமீன் கூட சொல்கிறதில்ல. இன்ஷால்லா அவங்க ஓதக்கூடிய அந்த நல்ல நல்ல வார்த்தைகளுக்கு, அவங்க துவா கேட்கக்கூடிய அந்த நல்ல நல்ல விஷயங்களுக்கு, அந்த மணமகனுக்காகவும் மணமகளுக்காகவும் கேட்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்களுக்கு நாம் ஆமீன் கூறுவோம் இன்ஷால்லா. அங்கே குத்துபால என்னதான் ஓதுறாங்க அப்படின்னா, முதல்ல புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே, நாங்கள் அவனையே போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், அவனிடமே நாங்கள் பாவ மன்னிப்பு கோருகிறோம், அவனையே நாங்கள் விசுவாசிக்கின்றோம், அவனிடமே நாங்கள் பூரண நம்பிக்கை கொண்டுள்ளோம். எங்களுடைய ஆத்மாக்களில் விளையும் தீங்குகளில் இருந்தும் எங்களுடைய செயல்களால் விளையும் தீங்குகளில் இருந்தும் அல்லாஹுவிடம் நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம். அல்லாஹ் எவரை நேர்வழியில் செலுத்துகிறானோ அவரை எவரும் வழிகெடுக்க முடியாது. அல்லாஹ் எவரை வழிதவர செய்தானோ அவரை எவராலும் நேர்வழிப்படுத்த முடியாது.
வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு எவரும் இல்லை என்று நாங்கள் சாட்சி கூறுகிறோம். மெய்யாகவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று உறுதி கூறுகிறோம். மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஆத்மாவில் இருந்து உற்பத்தி செய்தான். அவரில் இருந்து அவருடைய மனைவியை படைத்தான். பின்பு அவ்விருவரில் இருந்து அநேக ஆண் பெண்களை உற்பத்தி செய்து பரவ செய்தான். ஆகவே அந்த அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டே நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் வேண்டியவற்றை கேட்டுக்கொள்கிறீர்கள். அன்றி அல்லாஹ்வுக்கு பயந்து இரத்த கலப்பு பந்தத்துவத்திற்கும் மதிப்பளியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கவனித்தவனாக இருக்கின்றான். விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டியவாறு மெய்யாகவே அஞ்சுங்கள். முற்றிலும் அவனுக்கு வழிபட்ட முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் இறந்துவிட வேண்டாம். விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து உண்மையான, நேர்மையான, பொருத்தமான வார்த்தைகளை கூறுங்கள். அவன் உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சீர்படுத்தி வைத்து உங்களுடைய குற்றங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் எவர் வழிபடுகிறாரோ அவர் நிச்சயமாக பெரும் பாக்கியத்தை அடைந்துவிட்டார். சுருக்கமான ஆனால் பொருத்தமான இந்த நல்லுரையை குத்துபாவாக ஓதப்பெறும். அதற்கு பிறகு ஒப்புதல், திருமண ஒப்புதல் அப்படிங்கிறது நடக்கும். அந்த திருமண ஒப்புதல்ங்கிறது என்ன அப்படின்னா சம்மதம் கேட்பது. மணமகளிடம் ஒப்புதல் பெற்ற மணமகளின் தந்தை அல்லது நெருங்கிய உறவினர் அல்லது அதிகாரம் பெற்றவர் ஏற்கனவே மணமகளின் சம்பந்தத்தை பெற்று வந்த நிலையில் மணமகனின் கைப்பிடித்து குறித்த மகருக்கு குறிப்பிட்ட பெண்ணை குறித்தவர்களுக்கு சாட்சியாக மனைவியாக ஏற்க சம்மதமா என கேட்கிறார். மணமகன் சம்மதம் என குறித்த பெண்ணை மனைவியாக குறித்த நிபந்தனைகள் படி ஏற்கின்றேன் என்று கூறியவுடன் சபையினர் அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என மகிழ்ச்சி தெரிவிக்க மணவினை நிகழ்வுகிறது. இந்த மாதிரி எவ்வளோ அருமையாக அந்த திருமணம் அப்படிங்கிறது நிகழுது அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல அந்த பெண்ணுக்கிட்ட சம்மந்தம் கேட்குறாங்க. அதுக்கு பிறகு அந்த சம்மந்தம் பெற்ற நபர் வந்து இன்னாருக்கு இந்த மகர் கொடுத்து இப்படி இந்த லைஃப்பை வாழ்கிறதுக்கு, அந்த பொண்ணை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறதுக்கு சம்மதமா அப்படின்னு அடுத்ததாக தான் அந்த மணமகன்கிட்டே கேட்குறாங்க. எவ்வளோ ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா அது? அதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த இஸ்லாத்தில் இவ்வளோ ஒரு விஷயம் இந்த மேரேஜில் நடக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு ரொம்ப ஹாப்பியாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணக்கூடிய தருணமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகளை இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் இறைவன் கொடுத்து அடுத்தடுத்து சந்ததிகளை பெருக வச்சு இந்த உலகத்தில் இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் நல்ல விஷயங்களை பரப்பக்கூடிய மக்கள் அனைவரையும் அல்லாஹ் யா ரப்பு படைத்து அவங்கள பரிபாலித்து அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் அல்லாஹ் கிட்ட துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் புரியட்டும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.